ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், RK Dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. உங்கள் அனைவருக்கும் pongal தை திருநாள் நல்வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்ளவும், மறுநாள் மாட்டுப் பொங்கலுடைய வாழ்த்துக்களையும் மறுநாள் காணும் பொங்கலுடைய நல்வாழ்த்துக்களையும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நாம் இன்று பார்க்க இருப்பது தை மாதம் 1ஆம் தேதி உத்தராயணம் தட்சிணாயனம் என்கின்ற புனித காலம் முடிந்து புனிதமான உத்தராயணம் பிறக்கின்றது. 14/1/2025 தை மாதம் 1ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று கிருஷ்ணபட்சம் பிரதமை தேதி பூசம் நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் தனுசு ராசியில் இருக்கின்ற சூரிய பகவான் மகர ராசியிலே பிரகாசிக்கின்றார். புனிதமான உத்தராயணமும் தை மாதம் 1ஆம் தேதியும் ஒன்று வருகின்றது. உத்தராயணம் என்பது மிக மிக புனிதமான காலமாக கருதப்படுகின்ற தை மாதம். தை பிறந்தால் வழிபிறக்கம் என்பது தமிழர்களுடைய பழமொழி. இந்த புனிதமான தை மாதத்தை முதல் நாளன்று நாம் செய்ய வேண்டியது என்ன என்பதை பற்றியும் pongal வைக்கக்கூடிய நல்ல நேரம் என்பதை பற்றியும் முதலில் பார்ப்போம். pongal அன்று காலை விடியற் காலையில் எழுந்து சூரிய பகவானை நமஸ்காரம் செய்துவிட்டு பிதுர் தர்ப்பணம் தரலாம், மானசீக பிதுர் தர்ப்பணம் தரலாம், முடிந்தவர்கள் திதியும் தரலாம், தர்ப்பணமும் தரலாம். காரணம், நாம் கொடுக்கின்ற ஒவ்வொரு மாதாந்திர திதி தர்ப்பும் சரி, வருடாந்திர திதியும் சரி, நாம் கொடுக்கின்ற எல்லா திதியினுடைய பலன்களையும் சூரிய பகவான் தான் நமது முன்னோர்கள் பிதிர் உலகத்துக்கு கொண்டு போய் சேர்க்கின்றார். அதனால் பலவிதமான நன்மைகள் நமக்கும் நம் சந்ததிக்கும் கட்டாயம் நாம் அன்று செய்ய வேண்டிய விஷயங்களாகும். அது மட்டுமில்லாமல் புதுப்பானை வைத்து பொங்கலிடக்கூடிய நல்ல நேரம் காலை 8:20 முதல் 9:55க்குள் pongal வைப்பதற்கான அற்புதமான நேரமாகும். பிறகு 10:30 மணி மேல் 12 மணிக்குள்ளாக அற்புதமான நல்ல நேரம் சூரிய பகவான் மகர ராசியில் பிரவேசித்து விடுவார். அந்த நேரத்தில் புதுப்பானையில் நாம் வைக்கக்கூடிய பொங்கலை சூரிய பகவானுக்கு நெய்வேத்தியம் காட்டி சூரிய பகவானை மனதார நாம் நன்றியுடன் நாம் சூரிய பகவானை வணங்கலாம். இந்த உலகத்திற்கு முழு கடவுளாக நேரடியாக தெரியக்கூடிய கடவுளாக இருக்கக்கூடியவர் சூரிய பகவான். இந்த உலகத்திற்கே ஆதாரமானவர் மட்டுமல்லாமல் நம் இதயத்திற்கும் இரத்தத்திற்கும் தோலுக்கும் தந்தை தந்தை உறவுகளுக்கும் காரணமாக இருக்கக்கூடியவர். ஜோதிட சாஸ்திரத்திலே அவரை நாம் பிதிர்காரணம் என்று சொல்கிறோம். அது மட்டுமில்லாமல் பலவிதமான உயர்ந்த அதிகார பதவிக்கும் ஆத்மாவுக்கும் சொந்தக்காரரான சூரிய பகவானை நாம் மிகவும் நன்றியுடன் இன்று தை மாதம் முதல் தேதியன்று உத்தராயணம் புனித காலத்தில் கட்டாயம் நாம் அவரை நமஸ்கரிப்போம். முடிந்தவர்கள் அன்று திதி தர்ப்பணம் தருவதும், முடியாதவர்கள் மானசீகமாக தனது முன்னோர்களை வணங்கி மானசீக பிதிர் தர்ப்பணம் தருவதும் அளவற்ற நல்ல பலன்களை தரும். நமக்கும் நமது குடும்பத்திற்கும் பின்னால் வரக்கூடிய நமது சந்ததிகளுக்கும் வாழையடி வாழையாக வாழ வைக்கக்கூடிய சூரிய பகவானுடைய கருணை கடாட்சமே ஆகும். நமது முன்னோர்களுக்கு நாம் செய்கின்ற வருடாந்திர திதி, மாத திதி அத்தனையுமே நேரடியாக எடுத்து கொண்டு போய் சேர்க்கக்கூடியவர் கண்கண்ட தெய்வம் சூரிய பகவான் ஆவார். அவரை நாம் மிகவும் நன்றியுடன் அன்று நாம் பூஜிப்போம். pongal வைக்கக்கூடிய நேரத்தை பற்றியும் நாம் சொன்னோம். அதை நீங்கள் கவனமாக அந்த நேரத்திலே நீங்கள் வைத்து வழிபடலாம். நாம் எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் நமக்காகவே வாழ்ந்த நமது முன்னோர்களும் நமது தாய் தந்தையரும் நமது முன்னோர்களும் அவருக்கு நன்றி கடனாக அன்று நாம் மானசீகமாக பிதிர் பூஜையும் திதி தர்ப்பணம் கொடுத்தும் நமது நன்றி நாம் கட்டாயம் தெரிவித்துக் கொள்வோம். நமக்காக உழைக்கின்ற பசுமாடுகளுக்கும் கன்றுகளுக்கும் காளைகளுக்கும் மறுநாள் நாம் கொண்டாடப்படுவது maattu pongal. அன்று வசதி வாய்ப்புகள், அந்த வாய்ப்புகள் இயற்கையை கிராமங்களில் இருப்பவர்கள் அன்று காலை விடியற் காலை எழுந்து பசுமாட்டுகளுக்கு பூஜை செய்து அபிஷேகம் செய்து அதற்கு அகத்திக்கீரை pongal, அதற்குண்டான இனிப்பு பலகாரம், பச்சரிசி, வெல்லம் எல்லாம் கலந்து அந்த பசுக்களுக்கும் கன்றுக்குட்டிகளுக்கும் காளை மாட்டுகளுக்கும் நாம் கொடுத்து நாம் பூஜிப்போம். அந்த வாய்ப்பு இருப்பவர்கள் அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இல்லாதவர்கள் பசுமடம் வைத்திருப்பவர்களுக்கு உங்களால் ஆன பணத்தை நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். அது பசுவை நாம் போஷித்தாலே சகல விதமான சௌபாகியங்களும் லட்சுமி கடாட்சியும் பூர்ணமாக உண்டு. உள்நாட்டில் வாழ்கின்ற தமிழர்களும் சரி, வெளிநாட்டில் உள்ள வாழ்கின்ற தமிழர்களுக்கும் அந்த வாய்ப்பு இல்லை என்றால் பசுமடம் வைத்திருப்பவர்களும் முறையாக நீங்கள் விசாரித்து அதற்கு உண்டான உங்களால் ஆன நீங்கள் தாராளமாக பொருளுதவியை தாராளமாக செய்யலாம். நமக்காக வாழ்கின்ற அந்த பசுக்களுக்கு நாம் செய்கின்ற நன்றிக்கடன். எந்த தேசத்தில் பசுக்களை, எந்த இல்லத்தில் பசுக்கள் பூஜிக்கின்றோமோ அந்த வீட்டில் மகாலட்சுமி வாசம் செய்வாள் என்பது நமது பூர்வீகமான நம்பிக்கை, ஆதாரபூர்வமான நம்பிக்கையாகும். அது நமது விசுவாசத்தை மறுநாள் maattu pongal அன்று பசுக்களுக்கும் கன்றுக்குட்டிகளுக்கும் காளைக்கும் நாம் விசுவாசத்தை கட்டாயம் காட்டி பசுக்களை கட்டாயம் கொண்டாடுவோம். மறுநாள் நாம் கொண்டாட இருப்பது காணும் pongal, அதாவது நாம் சென்று ஆசீர்வாதம் வாங்கக்கூடிய பொங்கலாகும். தாய் தந்தை இருப்பவர்கள் தாய் தந்தைகளிடத்திலும், இல்லாதவர்கள் உறவில் உள்ள முக்கியமான பெரியவர்களையும் உங்களால் நல்லாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்ற பெரியவர்களையும் சென்று அவரிடத்தில் நீங்கள் ஆசி வாங்குங்கள். முடிந்தவர்கள் அருகாமையுள்ள திருக்கோயிலுக்கு சென்று அன்று தெய்வ தரிசனம் செய்வதும், ஜீவசமாதிகளுக்கு சென்று மகானுடைய ஜீவசமாதியினுடைய ஆசீர்வாதம் வாங்குவதும் அளவற்ற நல்ல பலன்களை தரும். இப்படி pongal, மறுநாள் maattu pongal, அடுத்த நாள் காணும் pongal என்ற முப்பெரும் விழாக்களை தமிழர்களாகிய நாம் கட்டாயம் கொண்டாடுகின்றோம். இதனை நாம் மேலே சொன்ன விஷயங்களை நாம் அனைவரும் கடைபிடித்து சகல சௌபாகியங்களும் அற்புதமான லட்சுமி கடாட்சத்துடன் பூரண ஆரோக்கியத்துடன் மனசாந்தியுடன் வாழ்வதற்கு இந்த பண்டிகை நாட்களை நாம் கட்டாயம் சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளலாம். காணும் pongal என்று நேரத்தை வீணாக்காமல் நமது வாழ்வு வளம் பெறுவதற்கு பெரியவர்களை சென்று ஆசீர்வாதம் வாங்குவதும், மகான்களுடைய ஜீவசமாதிக்கு சென்று ஆசீர்வாதம் வாங்குவதும், திருக்கோயிலுக்கு சென்று வழிபடுவதுமான நல்ல விஷயங்களில் நாம் காலத்தை கட்டாயம் செலவிடுவோம். நமது பெரியவர்கள் அன்று சிறுவர்களுக்கு உங்களாலான பரிசு தொகைகளுக்கும், உறவினர்கள் வகையிலும் நண்பர்கள் வகையிலும் இல்லாதவர்களுக்கு உங்களால் ஆன பரிசு பொருட்களையும் அது பணமாகவோ புத்தாடைகளாகவோ கொடுத்து அவர்களை நீங்கள் மகிழ்ச்சியில் ஆற்றலாம். அது எல்லா விதமான நன்மைகளும் கட்டாயம் தரும் என்பதே அனுபவபூர்வமான உண்மையாகும். மீண்டும் மிக விரைவில் நாம் சந்திப்போம். அதைவிட மிக முக்கியமாக வர இருக்கின்ற குரு பயிற்சியும் ராகு கேது பயிற்சியும் விட இருக்கின்றோம். சனி பயிற்சியும் மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லியுள்ளோம். பார்க்காத நண்பர்கள் பார்த்து கொள்ளுங்கள். மிக விரைவிலே குரு பயிற்சி விட இருக்கின்றோம். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உங்களுடைய உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். சனி பயிற்சி பலனை பார்க்காத நண்பர்கள் பார்த்து பயனடையுங்கள். மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் சனியினுடைய சஞ்சாரமும் பார்வையும் ஒவ்வொரு வீட்டிற்கும் எப்படிப்பட்ட பலன்களை செய்யும் என்பதை சொல்லியிருக்கின்றோம். பார்த்து பலனடையுங்கள். மிக விரைவாக குரு பயிற்சி பலனும் ராகு கேது பயிற்சியும் வர இருக்கிறது. சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மீண்டும் சொல்கின்றோம், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.